Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தேவியின் ஆசி பெற்ற ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டக்கார ராசி நேயர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்கள கையிலே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டக்கார யோகக்கார ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மகாலட்சுமியின் அருள் முழுமையாக எந்த ராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. நவ கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது தங்களுடைய இடத்தை மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா சில காலம் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களின் செயல்பாடுகளை பொறுத்து ஒருவரின் ஜாதகம் அமையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரப்படி சொல்லலாங்க. அதே வகையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கால இடைவெளியில் தங்களுடைய இடத்தை மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிகளுக்கும் கட்டாய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகங்களின் இடமாற்றத்தின் பொழுது பல்வேறு விதமான யோகங்கள் உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய நன்மைகளையும் சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா தீமைகளையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்மை பாதி தீமை பாதி ரெண்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையும் பொழுது இது போன்ற யோகங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதர்கள் மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட யோகங்களில் ஒன்றுதான் கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கஜலட்சுமி யோகமானது பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் குரு பகவான் இவர்கள் இருவரும் இணையும் பொழுது உருவாகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. இது மேச ராசியில் உருவாக உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கஜலட்சுமி யோகத்தால் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிகளுக்கும் கட்டாய தாக்கம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு சுப பலன்களை பெற போகின்றார் அப்படின்னு சொல்லலாங்க. அது எந்த ராசிகள் என்பது குறித்து இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மேச ராசியின் பயணம் செய்கின்றார். தற்போது மேசத்தில் பயணம் செய்து வரும் குரு பகவானோடு இணைகின்றார் அப்படின்னு சொல்லலாங்க. இதனாலதான் இந்த கஜலட்சுமி யோகமானது உருவாகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கஜலட்சுமி யோகத்தால் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம்.
ஸோ முதல்ல மகாலட்சுமி தேவியின் ஆசி பெற்ற ராசி நேர்களை மேச ராசி நேர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த கஜலட்சுமி யோகத்தால் மேச ராசி நேர்களினுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி தலையெழுத்து மாறப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. மேச ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் லக்னத்தில் கஜலட்சுமி யோகம் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த யோகத்தால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறைய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டாகலாம். அதே போல மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். ஸோ மேசராசி நேர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்க மீது மரியாதை மதிப்பு ரெண்டுமே அதிகரிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கௌரவமான பதவிகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டாலோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில மதிப்பு அதிகரிக்க கௌரவமான பதவிகள் நிறையவே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல மேச ராசி நேர்களுக்கு அவங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. அவங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. எடுத்த காரியங்களில் மேச ராசி நேர்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்குங்க. அதே போல அவங்களுடைய பெற்றோரின் முழு ஆதரவும் மேச ராசி நேர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் இருக்குங்க. ஸோ இந்த கஜலட்சுமி யோகத்தால் மேச ராசி நேர்களுக்கு இந்த நாட்கள் ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கடகராசி நேர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகத்தால் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி நேர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஜலட்சுமி யோகத்தால் உங்களுக்கு சகலவித யோகங்களும் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதாவது எல்லா விதமான யோகங்களும் இந்த கடகராசி நேர்களுக்கு கண்டிப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் மற்றும் சொகுசு வாழ்க்கையில உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரை கடகராசி நேர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சுமாரா இருந்திருக்கலாம். ஆனா இனி கடகராசி நேர்களுக்கு ஆடம்பரம் சொகுசு வாழ்க்கை வந்து நிறையவே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த வாழ்க்கையெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல பார்த்தீங்கன்னா கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையில இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறையுங்க. வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இதனால உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ உயர்வை தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நாட்களா கண்டிப்பா இருக்குங்க.
உங்களுடைய வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. ஸோ கடகராசி நேயர்களுடைய நிதி நிலைமையில பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே குறைந்திடும். அதே போல உங்களுடைய குடும்பத்துடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு பண வரவுல எந்த குறையுமே இருக்காது. ஸோ இந்த கஜலட்சுமி யோகத்தால் கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாட்களா கண்டிப்பா இருக்குங்க. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகத்தால் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பா சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இதுவரை ஏற்பட்டு வந்த சிரமங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையை விட்டு விலகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. லட்சுமி தேவியின் முழு ஆசி உங்களுக்கு முழுமையாவே கிடைக்குங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்க பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடைவதற்கான அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா இருக்குங்க. சிறிய முயற்சி கூட வெற்றியை தேடி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி கண்டிப்பா வெற்றியில போய் முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு பண வரவு தேடி வரவும் வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்க வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் உங்களை முன்னேற்றக்கூடிய பண வரவு இப்பொழுதே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரம் மற்றும் தொழிலில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறைந்துடுங்க. ஸோ உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கான பண வரவு இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க. ஸோ இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு கஜலட்சுமி ராஜயோகத்தால் ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த நாட்களை கும்பராசி நேயர்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகாலட்சுமி தேவியின் முழு அருளும் ஆசியும் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த கஜலட்சுமி ராஜயோகத்தால் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.